பொதுமக்களின் அதிதீவிர நம்பிக்கை சில சமயங்களில் அவர்களுக்கே பாதகமாக முடிந்து விடுகிறது. இதற்கு சாட்சியாகத்தான் அமைந்திருக்கிறது நாம் அடுத்ததாக பார்க்க போகும் ஒரு சம்பவம். பூசாரி ஒருவர் வழங்கிய சில்லறை காசுகளுக்கு ஆசைப்பட்ட பக்தர்களுக்கு ஏற்பட்ட முடிவு பலரையும் வேதனைப்பட வைத்திருக்கிறது. என்ன நடந்தது?
திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ளது முத்தையம்பாளையம் கிராமம். இதையொட்டிய காட்டுப்பகுதியில் சுமார் 10 ஏக்கர் பரப்பளவில் வாழ வைக்கும் வண்டிதுரை கருப்பசாமி கோவில் அமைந்துள்ளது. திருச்சி மண்ணச்சநல்லூரைச் சேர்ந்த தனபால் என்பவர் இந்த கோயில் நிர்வாகியாக இருக்கிறார். இவரே அந்த கோயிலின் பூசாரியாகவும் உள்ளார். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் பூசாரி தனபால் சிறப்பு பூஜைகள் நடத்தி வந்தார். வெள்ளி சூனியம், ஏவல், திருமண தடை, குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள் தொடர்பாக பக்தர்களுக்கு அருள்வாக்கும் கூறி வந்துள்ளார். இதனால் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கியது. திருச்சி, நாமக்கல், கரூர், விழுப்புரம், சேலம், கடலூர் என பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் படையெடுத்து வரத் தொடங்கினர். அவ்வாறு வரும் பக்தர்களுக்கு பூசாரி தனபால் பிடிக்காசு என்கிற பெயரில் சில்லறை காசுகளை கொடுத்துள்ளார். அந்த காசுகளை வீட்டில் கொண்டு போய் வைத்தால் செல்வம் செழிக்கும் என்று பூசாரி தனபால் சொன்னதை நம்பிய பொதுமக்கள் விசேஷ நாட்களில் வழங்கப்படும் பிடிக்காசுகளை போட்டி போட்டுக் கொண்டு வாங்கிச் சென்றனர். ஆனால் அதில்தான் தற்போது ஒரு விபரீதம் நடந்துவிட்டது. கடந்த சித்ரா பௌர்ணமி அன்று கருப்புசாமி கோவிலில் பூசாரி தனபால் சிறப்பு பூஜைகளை நடத்தினார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஞாயிற்றுக்கிழமையன்று பக்தர்களுக்கு பிடிக்காசு வழங்கப்படும் என்று கூறப்பட்டதால் பக்தர்கள் கோயில் வளாகத்தில் தங்கியபடி காத்திருந்தனர். அதன்படி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதலே பக்தர்கள் பூசாரி தனபாலிடம் பிடிக்காசு வாங்குவதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். சுமார் 2 கிலோமீட்டர் வரை அந்த வரிசை நீண்டிருந்தது. பக்தர்கள் ஒருவர் பின் ஒருவராக சென்று பிடிக்காசு வாங்கி செல்வதற்கு வசதியாக ஒரு குறிப்பிட்ட பகுதி வரை சவுக்கு கட்டைகளால் தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இரும்பு குழாய்களால் ஆன பேரிகார்டுகளையும் போலீசார் அமைத்திருந்தனர். ஆனால் பக்தர்கள் அதையெல்லாம் தாண்டி நீண்ட தூரம் வரை நின்று கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் பூசாரி தனபால் பக்தர்களுக்கு பிடிக்காசுகளை வழங்கி கொண்டிருந்தார். அப்போதுதான் பிடிக்காசு பெறுவதில் பக்தர்களுக்கு இடையே கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. திடீரென பூசாரி கொடுத்து கொண்டிருந்த பிடிக்காசுகள் தீர்ந்து போகப் போகிறது என்ற வதந்தி கிளம்பியது. இதனால் அந்த பகுதியில் தள்ளுமுள்ளு மேலும் அதிகரித்தது. இதில் பக்தர்கள் சிலர் கீழே விழுந்தனர். அப்போது அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போலீஸ் பேரிகார்டு ஒன்று சரிந்து விழுந்தது. அதற்கு அடியில் சிக்கிய சிலர் அலறி சத்தம் போட்டனர். ஆனாலும் கீழே விழுந்தவர்களை மற்றவர்கள் மிதித்து கொண்டு சென்றனர். இதனால் அந்த இடமே போர்க்களம் போல் மாறியது. கூட்ட நெரிசலில் சிக்கியதால் 4 பெண்கள் உட்பட 7 பேர் மூச்சு திணறி உயிரிழந்தனர். அது மட்டுமின்றி 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர்.
இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த துறையூர் காவல் நிலைய போலீசார் கோவில் நிர்வாகியும் பூசாரியுமான தனபாலை கைது செய்து குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி சிறையில் அடைத்தனர். பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவத்தை அடுத்து வண்டித்துறை கருப்புசாமி கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோயிலில் வழங்கிய பிடிக்காசுக்கு ஆசைப்பட்டு பக்தர்கள் உயிரிழந்த சம்பவம் பலரிடமும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.